நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? உடம்பு பிரச்சனை தீர சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் 11 சுற்று சுற்றி கும்பிடுங்க. வேயூர் தோழிப்பங்கன் கோளறு பதிகம் போட்டு கேளுங்க. வீட்டில் கோளறு பதிகம் போட்டு கேளுங்க, உடல் பிரச்சனை வராது. கல்லுப்பு நீங்கள் பீரோவில் லாக்கரில் வைக்கலாம். கல்லுப்பு பணம் தடை இல்லாமல் வரும். அதே மாதிரி சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையிலையும் உப்பு ஜாடி வச்சு புழங்கணும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சொந்த வீடு வர்றதுக்கு நீங்கள் புதன்கிழமை தோறும் பைரவரை நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. நீங்கள் புதன்கிழமை தோறும் கும்பிட கும்பிட அதுக்குள்ள வழி உங்களுக்கு கிடைக்கும். ராகுல் கிருஷ், நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்களுக்கு உரிய பொண்ணு தேடியே வந்துடும். வயசு வந்து 95ன்னா 2000, இப்போ 30 வயசு ஆகுது. அதுக்குள்ளே பொண்ணு உங்களுக்கு எந்த பொண்ணு வரணுமோ அது அமைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை தோறும் விடாமல் போய் கும்பிடுங்க, சலிக்காமல் போய் கும்பிடணும். கும்பராசியே இப்போ குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். 9ஆம் பார்வையாக பார்க்காரு. கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் இப்போ குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம்.
நல்லா படிக்கிறதுக்கு சகலகலாவல்லி மாலை போட்டு கேட்கணும். ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் பென்சிலு வாங்கி கொடுக்கணும். பென்சிலு, பேனா, எரேசர், நோட்டு எல்லாம் வாங்கி கொடுக்கணும். தானம் பண்ணுனா படிப்பு நல்லா வரும். அன்னன்ன பாடத்தை படித்து முடிச்சிடணும். டீச்சர் பாடம் சொல்லி கொடுக்கையில பாடத்தை கவனமாக கேட்கணும். ஜாதகம் பார்த்தா மாத்திரம் போதுமா? கும்பராசி குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். 10, 19, 20, 23, 25, 5, 30, 34, 4. சிவசித்ரா ராஜேஷ் வந்து விநாயகரை பிடிச்சிக்கோங்க. தினமுமே விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு செதறுகாய் மாதந்தோறும் போடணும். குழந்த வேணுங்களுக்கு நீங்கள் பிள்ளையார்கிட்ட 2 நாகம் இருக்குதுல்ல, அந்த நாகத்துக்கு பால், தயிர், மஞ்சள், தேன் எல்லாம் அபிஷேகம் பண்ணி அது நிறைய மஞ்சள் நல்லா பூசி வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூஜை செவ்வாய்க்கிழமை தோறும் செஞ்சுக்கிட்டே வாங்க, குழந்த வரம் கிடச்சிரும். செய்வீங்களா ராஜேஷ்? பிள்ளையார்கிட்ட 2 நாகம் இருப்பார். அந்த 2 நாகத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணி மஞ்சள் நிறைய பூசணும். பூசி பழம் வெத்தலை பாக்கு வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிட்டால் குழந்தை வரம் கிடைக்கும்.